தனுஷ் வந்து எல்லா படத்துலையும் ரொம்ப நல்லவர் மாதிரி நடிக்கிறாரு. ஆனால் ரொம்ப கேவலமான ஒரு மேட்டரை வந்து பண்ணியிருக்காரு. இதனால தான் ஐஸ்வர்யா ராய் அவரை விட்டு, ஐஸ்வர்யா அவரோட ஒய்ஃப் ஆனது அவரை விட்டு டைவர்ஸ் கேட்டாங்களா என்னவோ தெரில. nayanthara வந்து அவங்கள பற்றி பயங்கரமான கம்ப்ளைண்ட் ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. அவங்க nayanthara வந்து ஒரு திருமணம் செஞ்சு அந்த வீடியோ வந்து ஓடிடியில் வெளியிடுறதுக்காக ட்ரை பண்ணாங்க. அப்படி ஓடிடியில் வெளியிடுறதுக்காக ட்ரை பண்ணும்போது எல்லா தயாரிப்பாளர்களும் அவருக்கு மனம் வந்து ஒரு வீடியோவை சப்போர்ட் பண்ணுறதுக்கு, அதில் போடுறதுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, பேராதரவு கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த தனுஷ் வந்து நானும் ரவுடி தான் படத்தில் தயாரித்தார். அதில் வந்து நம்ம இவங்க வந்து nayanthara அவங்க வந்து நடித்தாங்க. அப்படி நடிக்கிற போது அவங்க வந்து அந்த படத்தில் வந்து விக்னேஷ் சிவனை மீட் பண்ணி அவர் லவ் பண்ணி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணாங்கன்னு சொல்லி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லியிருக்கிற போது அந்த படத்தை வந்து அவங்க ஒரு 2-3 சீனை யூஸ் பண்ணுறதுக்கு 10 கோடி மேலே அவர் வந்து இது கேட்டிருக்கார், நஷ்டீடு போட்டு வக்கீல் நோட்டீஸ் போட்டு நஷ்டீடு போட்டிருக்காரு. நயன்தாராவை அவர் மறைமுகமாக பயங்கரமாக மிரட்டியிருக்காருங்கிறது இதுல இருந்து தெரியுது. தனுஷ் வந்து நல்லவரா கெட்டவரா அப்படிங்கன்னு பார்த்தா தனுஷ் வந்து நயன்தாராவுக்கு கெட்டவரா இருந்திருக்காரு. அதே போல் தனுஷ் கூட நடித்த எல்லா நடிகைகளுமே கொஞ்சம் அடுத்தடுத்து செரின்லாம் வந்து நடித்தாங்க. அவங்க இருந்த இடமே தெரியல. இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகளில் தனுஷ் வந்து மோசமாக நடந்துக்கிட்டதா வந்து nayanthara வந்து சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத பார்த்தா அவங்க 2 வருஷமாக அதை டிலே பண்ணியிருக்காங்க. கூடவே ஒரு சின்ன இதுக்காக வந்து போய் அதை வந்து சப்போர்ட் பண்ண இருந்திருக்காங்க. மற்றவங்களோட வளர்ச்சியை பார்த்து தனுஷ் வந்து மிகவும் பொறாமை பிடிச்சி நடந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அந்த படத்தில் வந்து அவருக்கு எவ்வளோ பின்புலம் இருந்து அவர் வந்து மேலே வந்திருக்காரு. நான் எனக்கு எந்த பின்புலமும் இல்லாமல் நான் நடித்து கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்திருக்கேன், இதை வந்து தனுஷ் கெடுக்கிறதுக்கு பார்க்குறாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து nayanthara வந்து சொல்லியிருக்காங்க. எவ்வளவோ துறைகளில் போட்டி பொறாமைகள் இருந்தாலும் திரைத்துறையில் மிகவும் பேரு புகழோடு இருக்கிற ஒருத்தரோட புகழை கெடுக்கிறதுக்காக பலவிதமான பிரச்சனைகள் வந்து அதில் வந்து மேற்கொள்ளப்படுது. அதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக வந்து nayanthara வந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டு இன்னைக்கு ஒரு ஸ்டார் அந்தஸ்தில் இருக்காங்க. அவங்களுக்கு இப்போ படமும் சரியாக வர்றதில்ல. அவங்க வந்து எப்பயோ ஒரு இதை வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஓடிடியில் ரிலீஸ் பண்ணலான்னு சொல்லி இதை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு தனுஷ் வந்து ஒரு மிகப்பெரிய தடைக்கல்லாக இருக்கிறாரு. விஜய் சேதுபதியும் நானும் நயன்தாராவும் இணைந்து நடித்த நானும் ரவுடி தான் படம் ஹிட் ஆனதே வந்து தனுஷுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி தனுஷும் நயன்தாராவும் ஒரு வேலையில்லா ஏதோ ஒரு பட்டதாரியை ஏதோ ஒரு படத்தில் நடித்தாங்க.
அந்த படத்தில் வந்து nayanthara வந்து ஒரு ஆஃபீஸராக இருப்பாங்க, இவர் ஒரு கீழ் போஸ்ட்டில் போவார். அதுலேயும் வந்து இவங்க நல்லா தான் நினச்சிருப்பாங்க. பாட்டெல்லாம் வந்து சூப்பராக போயிருந்திருக்கும், அதுவும் ஹிட் ஆகிருக்கும். பட் இந்த தனுஷ் வந்து வாழ்க்கையில் மற்றவங்க மேலே ரொம்ப நல்லவர் மாதிரி நடித்து மேடையிலெல்லாம் பேசுகிறாரு, சினிமாலெல்லாம் நடிக்கிறாரு. ஆனால் அவர் வந்து ரொம்ப கெட்டவர் அப்படிங்கிற மாதிரி nayanthara வந்து சொல்லியிருக்காங்க. ஹீரோயின் வந்து ஒரு படத்தில் நடிக்கிற ஹீரோயின் வந்து இந்த மாதிரி வந்து வெளியில் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதுக்கு மற்ற நடிகைகளும் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. துன்பத்தில் பிறரை துன்புறுத்தி இன்பம் கான் அப்படிங்கிற மாதிரி நீ வந்து நடந்துக்காத, மற்றவரை மகிழ்வித்து மகிழ் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. nayanthara வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காங்க தனுஷுக்கு. ரொம்ப சீப்பான ஒரு இவ்வளோ ஒரு மோசமான பக்கத்தை வந்து தனுஷ் வச்சிருப்பார் அப்படின்னு சொல்லி அவரோட ரசிகர்களே வந்து எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ரொம்பவும் வந்து சீப்பாக வந்து தனுஷ் வந்து பண்ணியிருக்காரு. இந்த ஒரு விஷயத்தை வந்து தனுஷ் வந்து மாற்றம் ஏற்படுத்தி அவர் வந்து நயன்தாராவுக்கு உதவி இருந்தால் அது வந்து எவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து அவங்களுக்கு பண்ணியிருக்கோம். அவங்களுக்கும் அந்த ஒரு இது உருவாக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பல விதமான ஹெல்பர்ஸ் வந்து தேவை. பல தொழிலாளிகள் அதில் இணைஞ்சு பணியாற்றி வைப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு ஃபேமிலி இதாக வந்து யூஸ் ஆகும். ஆனால் அதை வந்து இவர் வந்து கெடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி nayanthara வந்து சொல்லியிருக்காங்க. தான் மட்டுமே நல்லா இருக்கணும், தான் மட்டுமே ஒரு ஹீரோவாக வரணும், மற்றவங்கெல்லாம் வந்து நடிக்கக்கூடாது, மற்றவங்களாம் முன்னுக்கு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தனுஷ் ஃபீல் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து ரஜினியினுடைய பொண்ணு கூட அவரை விட்டு டைவர்ஸ் பண்ணதை நம்ம வந்து ஃபீல் பண்ணோம், என்னடா இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் தனுஷ் வந்து இந்த சீப்பாக ரொம்ப சீப்பாக நடந்துக்கிட்டாரு அப்படிங்கிறது வந்து இதுலேருந்து தெரியுது. இதில் இந்த மாதிரி கேரக்டரோட ஒருத்தர் இருக்கும்போது அவர் வந்து மற்றவங்க வந்து அந்த படத்தில் வந்து பண்ணக்கூடாது, ஒரு துறையில் இருக்கக்கூடாது, தான் மட்டும்தான் இருக்கணும். அப்போ ஐஸ்வர்யா கூட அவங்க வந்து சினிமா துறையில் வந்து இருந்தாங்க. இவர் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ஒரு சினிமா துறைக்கு வந்து ஒர்க் பண்ணுறதை வந்து அவர் வந்து விரும்பலை. தனுஷ் வந்து இந்த மாதிரி பண்ணார். இன்னைக்கு வந்து பப்ளிக்காக வந்து பேப்பர்லேயே வந்து nayanthara வந்து அறிக்கை கொடுத்துருக்காங்க, இவர் வந்து இவ்வளோ சீப்பாக வந்து பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி. இது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். ஒரு மிக உயர்ந்த பொசிஷனுக்கு போகிறவங்க கூட பொருளாதாரத்தில் உயர்ந்த கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தவர் தான் தனுஷ் கூட. அப்படிப்பட்ட ஒரு மனுஷங்க கூட வந்து இன்னைக்கு இவ்வளவு கெட்ட எண்ணங்கள் வரும்போது அவர் வாழ்க்கையில் கொஞ்சம் தரந்தாழ்ந்து போகிறவங்க தான். தொழில், பணம், புகழ் இதுல எல்லாம் நல்லா இருந்தால் மட்டும் பத்தாது, ஒருத்தரோட கேரக்டரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது வந்து இதுல இருந்து தெரியுது. ஒரு பெண்கிறதுனால nayanthara வந்து ரொம்ப சீப்பாக அவங்க வந்து நடத்தக்கூடாது. எவ்வளோதான் ஒரு இதாக இருந்தாலும் அவங்களும் இன்னைக்கு ஒரு நடித்து ஒரு முன்னுக்கு வந்து ஒரு நல்ல நிலையில் இருக்காங்க. அவங்களும் நல்லா இருக்கணும், தானும் நல்லா இருக்கணும், அவரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி nayanthara ஃபீல் பண்ணுறாங்க. அதனால தான் nayanthara வந்து இந்த அளவுக்கு வந்து வாழ்க்கையில் டெவலப் ஆயிருக்காங்க. தனுஷ் என்னதான் வாழ்க்கையில் இது பண்ணாலும் பணம் சம்பாரிச்சாலும் அவரோட ஃபேமிலி வந்து அவ்வளோ ஒரு நல்ல இதாக வந்து போகல. ஏன்னா கெட்ட எண்ணங்கள் கெட்டதான் அவருக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதையே அவருக்கு தெரிய மாட்டேங்குது. நல்ல ஒரு ரஜினி மாதிரி ஒரு சூப்பரான ஒரு மாமனார் அடைஞ்சு கூட அவரோட புத்தியானது மாற்றமடையலை அப்படிங்கிறது இதுலேருந்து தெரியுது. அளவுக்கு அதிகமாக ஆசை மட்டும் இருந்தால் பத்தாது, அதுக்கான முயற்சியும் வேணும். எந்த விதமான கமிட்மெண்ட்டும் நாம் பூர்வ உழைக்காமையே மற்றவங்களை துன்புறுத்தி காசு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஃபீலிங் எல்லாம் வந்து இருக்கக்கூடாது. இந்த மாதிரியான ஃபீலிங் வந்து ஒரு சிலருக்கு இருக்குது. இல்லை பொருளாதாரத்தில் உயர்ந்தும் கூட மற்றவங்களை கீழே மேலே வர விடாமல் தடுக்கிறது வந்து மிகப்பெரிய பாவம். அதுக்கு இறைவன் வந்து சரியான தண்டனை கொடுப்பார். நீ வந்து இங்கே அரசாங்கத்தில் கூட ஜெயிச்சிடலாம், அங்கே மேல் அரசாங்கத்தில் வந்து இறைவன் வந்து உனக்கு தண்டனை கொடுப்பார் அப்படின்னு சொல்லி nayanthara சாப்பமே விட்டுருக்காங்க. இதிலிருந்து தனுஷ் வந்து இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க தான் போகிறோம். இருந்தாலும் அவரோட கேரக்டர் வந்து தனுஷனோட கேரக்டர் இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாக வந்திருக்கு. இந்த 10-20 வருட காலமாக வந்து தனுஷ் வந்து நல்லவர், எல்லாத்துக்கும் உதவி செய்கிறவர் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் வந்து பேசிட்டு இருந்த கேள்விப்பட்டிருந்தோம். அன்பை வெளிப்படுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருந்தார். ஆனால் இன்னைக்கு அவரோட கேரக்டருக்கு வந்து சமுதாயத்தில் வந்து மிகப்பெரிய ஸ்பாயில் ஆயிருக்கு. இன்னைக்கு வெட்ட வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. நடிகைகள் வந்து நடிகை nayanthara வந்து வெளியே ஓப்பனாக வந்து ஸ்பீச் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து அவர் வந்து எப்படி உண்மையை வந்து அவர் காசு கொடுத்து கூட சமாளிச்சிடலாம். ஆனால் அவரோட கேரக்டர் வந்து சமுதாயத்தில் வெளியில் தெரிஞ்சது வந்து சந்தோஷமான விஷயம்தான். இனிமேட்டு அவர் நடிக்கிற படத்தை பார்க்குறவங்க கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் பார்ப்பாங்க. பார்க்குறவங்க கூட்டத்துக்கு கூட கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. இது தனுஷுக்கு ஒரு கெட்ட காலம்னு கூட சொல்லலாம். இந்த பிரச்சனையிலேருந்து அவர் எப்படி மீண்டு வர போகிறார், தன்னோட மனநிலையை மாற்றாமல் முயற்சி செஞ்சு 20 வருடமாக கட்டி காப்பாற்றின அந்த இமேஜை வந்து அவர் இழந்துட்டார் அப்படிங்கிறது மிகவும் வருத்தக்குரிய ஒரு விஷயம். நயன்தாராவுக்கு நீதி கிடைக்கணும்னு எல்லா பெண்களும் வந்து அவருக்கு குரல் கொடுக்கணும், ஆதரவு தெரிவிக்கணும். ஆனால் பெண்கள் வந்து ஒன்று சேர்றதில்ல, குரல் கொடுக்கறதில்ல அப்படிங்கிறது வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். இருந்து தனுஷ் எப்படி மீண்டு வராரு, nayanthara எப்படி மீண்டு வராங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.